அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை தப்ஸீரிலிருந்து ஸுரா அல் ஷம்ஸ் தொடர். இறுதியாக சூரா மனிதனை சுட்டுகிறது. வனஃப்சிவ் வமா சவ்வாஹா ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா. மனிதத்தன்மை மீதும் அதனை சீராக அமைத்து தீமையையும் நன்மையையும் அதற்கு உணர்த்தியவன் மீதும் சத்தியமாக. இவ்வசனங்கள் இரண்டிலும் காணப்படும் சில சொற்களை புரிந்து கொண்டு வசனங்களை விளக்க முற்படுவோம். வசனத்தில் தரப்பட்டுள்ள மனிதத்தன்மை என்ற சொல் நஃப்ஸ் என்ற பதத்தின் மொழிபெயர்ப்பாகும். நஃப்ஸ் என்ற சொல் ஆன்மா என பரவலாக மொழிபெயர்க்கப்படுகிறது. எனினும் அது நஃப்ஸ் என்ற பதத்தின் சரியான பொருளை காட்டுவதில்லை. உண்மையில் இச்சொல் மனிதனின் கட்டமைப்பு யதார்த்தத்தை விளக்குகிறது. மனிதன் அல் குர்ஆனின் கருத்துப்படி ரூஹ் ஆன்மா, அத்தோடு உடல் என்ற இரண்டும் கலந்தவன் ஆவான். ஆன்மாவும் உடலும் இரண்டர கலக்கும் போது உருவாகும் கட்டமைப்பே நஃப்ஸ் எனப்படுகிறது. இன்னொரு வகையில் இதனை மனிதனின் ஆளுமை என்றும் கூறலாம். இந்த வகையில் இங்கு நஃப்ஸ் என்ற பதத்தை மனித கட்டமைப்பின் மீதும் மனித ஆளுமை மீதும் எனவும் மொழிபெயர்க்கலாம். இப்பின்னணியிலேயே அல் குர்ஆனும் இச்சொல்லை பல இடங்களில் மனிதன் என்ற கருத்தை தரும் வகையில் பிரயோகித்துள்ளது. எனினும் அங்கேயெல்லாம் மனிதனின் இத்தனித்தன்மை உணர்த்தப்படுவதை அவதானிக்க முடியும். உதாரணத்திற்கு கீழ்வரும் இடங்களை தருகிறோம். மனிதன் நஃப்ஸ் தான் என்ன கொண்டு வந்துள்ளான் என்பதை அறிந்து கொள்வான். சூரா தக்வீர் எண்பத்தோராவது அத்தியாயம் பதினான்காவது வசனம். மனிதன் நஃப்ஸ் தான் நாளைக்கு என்ன செய்து சமர்ப்பித்தேன் என்று பார்க்கட்டும். சூரா ஹஷ்ர் ஐம்பத்தொன்பதாவது அத்தியாயம் பதினெட்டாவது வசனம். ஒவ்வொரு மனிதனும் நஃப்ஸ் மரணத்தை சுவைப்பான். சூரா அன்பியா இருபத்தோராவது அத்தியாயம் முப்பத்தைந்தாவது வசனம். அடுத்து இங்கு பிரயோகிக்கப்பட்டுள்ள இன்னொரு சொல்லை நோக்குவோம். தீமையையும் நன்மையையும் அதற்குணர்த்தியவன் மீதும். இவ்வசனத்தில் வரும் நன்மை என்ற சொல் தக்வா என்ற அல்குர்ஆனிய பதத்தின் மொழிபெயர்ப்பாகும். தக்வா என்ற சொல்லில் அடிப்படை பொருள் இறை பிரக்ஞை என்பதாகும். இறை பிரக்ஞையோடு எப்போதும் நற்செயல்களையே செய்ய முடியும். இப்பின்னணியில் இச்சொல் நற்செயல்கள் உயர் ஒழுக்க விழுமியங்கள் என்ற கருத்தை கொடுக்கிறது என அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர்கள் பொருள் கொள்கின்றனர். அடுத்து புரியப்பட வேண்டிய இன்னொரு சொல் மேலே தரப்பட்டுள்ள வசனத்தில் உள்ள உணர்த்தியவன் என்பதாகும். அல்ஹம என குர்ஆன் பிரயோகித்துள்ள அப்பதமே அவ்வாறு மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. கற்பித்தல் அனுபவம், சிந்தனை எதுவுமின்றி உள்ளத்தில் ஓர் அறிவு தோன்றல் என்ற கருத்தை இந்த சொல் கொடுக்கிறது.
இது மனிதனில் இயற்கையாக அமைந்துள்ள ஆற்றல் என்ற கருத்தையே இப்பிரயோகத்தினூடாக அல் குர்ஆன் விளக்குகிறது. வேறு சில அல் குர்ஆன் வசனங்களை நோக்கும்போது இக்கருத்தை இங்கு பொருத்தமானது என புரிந்து கொள்ள முடிகிறது. இங்கே இரண்டு திருமறை வசனங்களை தருகிறோம். அவனுக்கு நாம் இரு வழிகளை காட்டினோம். சூரா பலத் தொண்ணூறாவது அத்தியாயம் பத்தாவது வசனம். நிச்சயமாக நாம் அவனுக்கு வழியை காட்டினோம். ஒன்றில் அவன் நன்றியுள்ளவனாக இருக்கட்டும் அல்லது நன்றி கொன்ற நிராகரிப்பாளனாக இருக்கட்டும். சூரா இன்சான் எழுபத்தாறாவது அத்தியாயம் மூன்றாவது வசனம். இனி இவ்விரு வசனங்கள் ஊடாக அல் குர்ஆன் விளக்கும் கருத்துக்களை புரிந்து கொள்வோம். ஒன்று, மனிதன் ஒழுக்க உணர்வு கொண்ட ஒரு சிருஷ்டி. நன்மையையும் தீமையையும் பிரித்தறியும் போக்கு அவனிடம் இயற்கையாகவே உள்ளது. எனவே நன்மைக்கு பரிசும் தீமைக்கு தண்டனையும் கொடுக்க வேண்டும் என்பது அவனது வாழ்வின் ஒரு பகுதி. இதனை அனைத்து மனித சமூகங்களிலும் மிக தெளிவாக அவதானிக்க முடியும். இது ஓர் இயற்கை உணர்வு என்பதற்கு அதுவே சான்றாக உள்ளது. எனினும் மனிதன் ஒழுக்க உணர்வில் அதி உன்னத நிலையை எட்டவும் முடியும். அவ்வாறே தீமைகளில் புரண்டு மிக கீழ்த்தரமானவனாக வீழவும் முடியும். இந்த இருபான்மை குண இயல்பு மனிதனிடம் இயற்கையாகவே உள்ளது. இரண்டு, மனிதன் ஒழுக்க உணர்வு கொண்டவன், ஆனால் அதே நேரத்தில் செயல் சுதந்திரம் உடையவன் என்பதே மேலே விளக்கிய கருத்தின் சுருக்கமாகும். இதுவே அல் குர்ஆனின் மனிதன் பற்றிய கோட்பாடாகும். இனி இவ்வசனங்களை சூராவின் வசன ஓட்டத்திற்கேற்ப நோக்குவோம். சூரா சூரியனில் துவங்கி பிரபஞ்ச பொருட்களையும் இயக்கத்தையும் தொடர்ந்து அவதானப்படுத்தி வந்தது. அந்த அவதானம் இப்பிரபஞ்சத்தின் பின்னால் ஒரு மாபெரும் சக்தியும் அதி உயர்ந்த ஞானமும் உள்ளது என்பதை உறுதிப்படுத்தியது. இப்போது பிரபஞ்ச பொருட்களில் ஒரு பொருளாக கொண்டு மனிதன் மீதும் சத்தியம் செய்யப்படுகிறது. அதாவது அவனும் அவதானத்திற்கு உட்படுத்தப்படுகிறான். சூரா முன்னே சுட்டிக்காட்டிய பொருட்கள் எவ்வாறு தோற்றத்தால் அல்லது நுணுக்கமான இயக்கத்தால் பிரபஞ்சத்தை இயக்கும் ஒரு மாபெரும் சக்தி படைத்தோன், மிக நுண்ணிய அறிவு படைத்தோன் ஆக இருக்க வேண்டும் என சுட்டிக்காட்டினவோ அவ்வாறேதான் இந்த மனிதனும் அப்பெரும் இறைவனை சுட்டிக்காட்டுகிறான். இங்கு மனிதனின் கட்டமைப்பு அவதானப்படுத்தப்படுகிறது. செயற்சுதந்திரமும் ஒழுக்க உணர்வுமே அக்கட்டமைப்பின் அடிப்படை அம்சங்களாகும். இது மனிதனை பௌதீக உலகில் ஒரு வித்தியாசமான சிருஷ்டியாக காட்டுகிறது. நீதி, நேர்மை, உண்மை என்ற என்ற ஒழுக்க விழுமியங்களை தேடும் மனிதன் தவிர வேறொரு சிருஷ்டி பிரபஞ்சத்தில் கிடையாது. அவ்வாறே பௌதீக உலகின் அனைத்து சிருஷ்டிகளும் பௌதீக உலகின் விதிகளுக்கு கட்டுண்டே இயங்குகின்றன. மனிதன் மட்டும் சுதந்திர நாட்டமும் அதன் விளைவாக சுதந்திர நடத்தையும் கொண்டு இயங்குகிறான். இந்த வகையில் மனிதன் பௌதீக உலகின் ஓர் உடைவு, பௌதிக விதிகளுக்குள்ளே எப்படி சுதந்திர சிருஷ்டி ஒன்று தோன்ற முடியும்? இந்நிலையில் பௌதிக உலகுக்கு அப்பால் ஒரு மிக பெரும் அறிவு இருக்கிறதென்பதை மனிதன் என்ற சிருஷ்டி தெளிவாகவே சுட்டிக்காட்டுகிறது. அடுத்து மனிதன் என்று வித்தியாசமான சிருஷ்டியின் இயக்கத்தை சூரா விளக்குகிறது. இன்ஷா அல்லாஹ் தொடரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.